Every occasion gains grace with the presence of a special guest. Today we are truly honored to have our chief guest among us. We warmly invite him to come up the stage to address the gathering and share a few words.
தண்டாமரையின் உடன் பிறந்தும் தந்தே நுகரா மண்டூகம் வண்டோ காணாதிடையிருந்தும் வந்து கமலமது உண்ணும் பண்டே பழகியிருந்தாலும் அறியார் புல்லர் நல்லோரை கண்டே களித்தங்கு உறவாடி தம்மிற்கலப்பர் கற்றோரே. அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். தசாப்தம் ஒரு பள்ளி தொடங்கி 10 வருஷம் ஆயிருக்கு. ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலில் வளர்ச்சி அடைந்தோம் அப்படின்னு சொன்னால், நான் செய்கிறேன் அப்படின்னா அதில் நான் மட்டும்தான் வளர்ச்சி அடைவேன். ஆனால் ஒரு பள்ளி 10 ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த பள்ளியினுடைய வளர்ச்சி மட்டும் கிடையாது, அங்கே படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய வளர்ச்சியும் அந்த இடத்துல இருக்குது. பாருங்க, 10 வருஷம் ஆயிருக்கு. ஒரு மாணவனாக இருந்த எனக்கு இந்த மேடையில் பேச ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அடுத்த 20வது வருடத்தில் இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் இந்த மேடை ஏறுவீர்கள். இதுதான் ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கும் ஒரு கல்வி நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். அழகா சொல்லுவாங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்துடன் கூடிய தரமான கல்வி நம்முடைய பள்ளியினுடைய அடிப்படை தாரக மந்திரமே இதுதான். ஏன் ஒழுக்கம் தேவைன்னு சொல்கிறோம்? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது 10th hall ticket கொடுக்கணும். ஹால் டிக்கெட் கொடுக்கும்போது அப்படியே கொடுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து மாணவர்கள் பெற்றோர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். ஆசீர்வாதம் வாங்கின பிறகு தான் ஹால் டிக்கெட் கொடுக்கப்படும். இந்த ஒரு நிகழ்ச்சி வருஷா வருஷம் நடக்கும். நான் சத்தியமாக சொல்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் முதன் முதலில் என்னுடைய தாய் தந்தையரின் காலில் விழுந்தது அந்த நொடியில் தான். ஆசீர்வாதம் வாங்கும்போது அதனுடைய பலன் என்ன, பயன் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அந்த பழக்கத்தை அன்றைக்கி தான் நான் கற்றுக்கிட்டேன். ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னு சொல்லி இன்னி வரைக்கும் பின்பற்றி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி நான் இயற்கை மருத்துவம் படித்துக் கொண்டிருக்கிறேன். இதில் ஒரு மருத்துவ பிரிவுக்கு பேர் பிராணிக் ஹீலிங், பிராண சிகிச்சை, ரெய்கின்னு பேர். இதில் சொல்கிறாங்க, ஒரு மனிதருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது ஆற்றல் பரிமாற்றம் நடைபெறுகிறதுன்னு சொல்கிறாங்க. பாருங்க, நமக்கு எது ஒழுக்கம்னு சொல்லி தராங்களோ அதற்கு பின்னாடி மிகப்பெரிய அறிவியல் இருக்கிறது. பாருங்க, அப்போ ஒழுக்கம்னு சொல்றது சாதாரண விஷயமா? எல்லாவற்றையும் பின்பற்ற வேண்டும்.
ஒரு தாய் ஒரு கதை சொல்கிறாங்க. ஒரு தாய் இருக்காங்க. அந்த குழந்தைக்கு, அந்த தாய் பெற்றெடுத்த குழந்தைக்கு உடல்நலம் சரியில்லாமல் போயிடுது. குழந்தைக்கு வைத்தியம் பார்க்க காசு இல்லை. வைத்தியம் பார்க்க மட்டும் காசு கிடையாது, அந்த குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்து போகணும், அதுக்கு காசு இல்லை. பாதி தூரம் நடந்து போகிறாங்க, மீதி தூரம் பேருந்தில் போகிறாங்க. பஸ் டிக்கெட் எடுக்க காசு இல்லை, பாதி தூரம் தான் பஸ்லேயே போகிறாங்க. போனால் அந்த குழந்தைக்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், ஆப்ரேஷன் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு காசு இல்லை. தன்னுடைய சொந்த நகையை விற்று அந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது. அறுவை சிகிச்சை செஞ்சாச்சு, அந்த குழந்தையை திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், கூட்டிகிட்டு வர காசு இல்லை. பாதி தூரம் நடந்து வராங்க, மீதி தூரம் பேருந்து பஸ்ஸில் வராங்க. அப்படி அத்துணை அர்ப்பணிப்புகளை தாண்டி ஒரு தாய் ஒரு குழந்தையை வளர்க்கிறாள். அந்த குழந்தை வளர்கிறது. அந்த குழந்தை, அந்த குழந்தையினுடைய அந்த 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 ஒரு பெண்ணினுடைய மகன் நான் என்பதை பெருமையோடு சொல்வேன் இந்த மேடையில். பெற்றோர்களுடைய அர்ப்பணிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. எது நடந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய குழந்தை வாழணும், என்னுடைய குழந்தையினுடைய வாழ்க்கை சிறப்பு நலன் அப்படிங்கிறது என்னுடைய முதற்கண் கடமை அப்படிங்கிறதான் ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையும் சரி. கலை அப்படிங்கிறது என்றைக்குமே ஒரு தனித்துவமான ஒன்றுன்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நாம் படிக்கக்கூடிய கல்வி ஒரு நல்ல வேலைக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகும். நம்ம நல்ல கல்வியை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல வேலைக்கு போகலாம். ஆனால் ஒரு நல்ல கலையை நாம் சேர்த்து வளர்த்து கொண்டால் செய்யக்கூடிய வேலையில் தனித்துவமாக வாழலாம். நாம் கற்கக்கூடிய கல்வி அப்படிங்கிறது ஒரு நல்ல வேலையை வாங்கி தருகிறது என்று சொன்னால், நாம் வேலை செய்யக்கூடிய இடத்தில் நமக்கான பெருமையை, ஒரு தனித்துவத்தை நாம் கற்றிருக்கக்கூடிய கலை தான் நமக்கு வாங்கி தரும். இப்போ கலை அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியம். இந்த வயசு எப்படிப்பட்டது அப்படின்னா, நாங்கள் அக்குபங்சரில் அழகாக சொல்லுவோம், ஆண்களின் 8 பருவம், பெண்களின் 7 பருவம்னு சொல்லுவோம். ஒரு பெண் இருக்காங்கன்னு சொன்னால் அந்த பெண்ணினுடைய மாற்றம் உடல் அளவிலும் சரி, மருத்துவ அளவிலும் சரி, வேதியியல் அளவிலும் சரி, மாற்றம் அப்படிங்கிறது 7 7 நடக்கும்னு சொல்லுவோம். 7 7 ஆண்டுகளாக நடக்கும். உதாரணமாக ஒரு குழந்தைக்கு 7 வயசில் பல் விழுது அப்படின்னா 7 அடுத்த 7 சேர்த்துக்கணும், 14 வயசில் பூ பெய்துவாங்க. மருத்துவ ரீதியாக உண்மை. இந்த மாதிரி ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறக்குற வரைக்கும், ஒரு மனிதன் இத்தனை ஆண்டில் இறக்க போகிறான் அப்படிங்கிற வரைக்குமே மருத்துவ ரீதியாக அந்த 7 7 8 8 கணக்கு வச்சு சொல்லுவாங்க அழகா. அதில் சொல்லுவாங்க, ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் 8லிருந்து 16 வயசு வரைக்கும், ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் 7லிருந்து 14 வயசு வரைக்கும் அவர்களுடைய தனித்திறமையை கண்டறிவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். எப்படி உதவி செய்யறது? ஒரு குழந்தைக்கு பிறந்த உடனே தெரிஞ்சிருமா எனக்கு நாட்டியம் நல்லா வரும்னு?
ஒரு குழந்தைக்கு பிறந்த உடனே தெரிஞ்சிடுமா எனக்கு இசை நல்லா வரும்னு? தெரியாது. இந்த 7லேருந்து 14 வயசு வரைக்கும் பெண்களாக இருந்தால், ஆண்களாக இருந்தால் 8லேருந்து 16 வயசு வரைக்கும், இந்த வயசில் அவர்களுக்கான தனித்திறமையை அவர்கள் தேர்வு செய்ய வேண்டும். படிப்பு கண்டிப்பாக இருக்கணும், அதோடு சேர்த்து எனக்கு என்ன நல்லா வருது இதை தெரிஞ்சுக்கணும். இந்த வயதில் அதை அவர்கள் தெளிவாக தெரிந்து கொண்டால் வளர வளர ஒரு 21 22 வயது வரும்போது அவர்களால் அந்த துறையில் சாதனை புரிய முடியும். அதை உடனே தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு இசை, எனக்கு பாட்டு பாட நல்லா அவர் உடனே தெரிஞ்சுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்போ பெற்றோர்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை, இந்த வயதில் குழந்தை முதல்ல எனக்கு பாட்டு பாட பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பாட்டு கிளாஸுக்கு அனுப்பணும். அடுத்த நாள் சொல்லுவாங்க எனக்கு நாட்டியம் ஆட பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. சலிக்கக்கூடாது, அந்த கிளாஸுக்கும் அனுப்பணும். மூணாவது நாள் இன்னொன்று சொல்லுவாங்க, அதுக்கும் அனுப்பணும். அவர்கள் தேடி தேடி அவர்களுக்கு எது வரும் என்று கண்டுபிடித்து விட்டால் அதற்கு பிறகு அதில் சரியான உழைப்பு மட்டும் இருந்தால் போதும், அதில் சாதிக்க முடியும். தனக்கு எது வரும் என்பதை தெளிவாக கண்டுகொள்ள வேண்டும். நான் இன்னைக்கு இதை காலேஜ் படிக்கும்போது அதை தெரிஞ்சுக்கிறேன், ஆண் பெண் ஏழு பருவம்னு சொல்லிட்டு கல்லூரி படிக்கும்போது அதை தெரிஞ்சுக்கிறேன். இதை தெரிஞ்சுக்கும் போது நான் யோசிக்கிறேன், நான் என்னுடைய 8லேருந்து 16 வயசு வரைக்கும் நான் என்ன பண்ணேன், நான் இதில் தெளிவாக இருந்தேனா அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். யோசிக்கும் போது எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எனக்கு என்ன வரும் என்பதை தெளிவாக கற்றுக் கொடுத்தார்கள். அதனால் இங்கு என்னால் நின்று பேச முடிகிறது. இந்த வயசு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. சாதிப்பதற்கு ஒரு விதையை விதைக்க வேண்டுமென்றால் இந்த வயது மிக முக்கியமானது. இந்த வயதில் எதை விதைக்கிறோமோ அது வளர்ந்து வளர்ந்து வளரும் போது ஒரு மிகப்பெரிய விருட்சமாக மாறும். மருத்துவத்துறையில் அழகாக சொல்லுவாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நல்ல பேச்சாளராக மாறணும்னு விரும்பக்கூடிய நபர்கள் திக்கு வாயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வார்த்தை ஒழுங்காக உச்சரிக்க முடியாது. உச்சரிக்க முடியாத நபர்கள், சிறந்த பாடகராக மாற வேண்டும் என்று விரும்பக்கூடிய நபர்கள், குரலில் ஒரு சிறப்பு இருக்கணும், அந்த பேசக்கூடிய தொனியில் ஒரு கட்டளை இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஒரு திருப்புகழ் பாடலை அழகாக பயிற்சி செய்யலாம். அருணகிரிநாதர் சந்தக்கவி சொன்ன ஒரு அற்புதமான ஒரு திருப்புகழ் பாடல். இந்த பாடல் பார்த்துக்கோங்க, எந்த மருந்து மாத்திரையும் கிடையாது. வார்த்தையில் உச்சரிப்பு தெளிவின்மை ஏற்பட்டால் இந்த பாடலை சொன்னால் தெளிவு ஏற்படும். அந்த பாடல் சொல்றேன். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முக்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முக்கட்பர மர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைகிரி மத்தை பொருதொரு வட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப்பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரபௌரிக்கு திரிகடகை என ஓத கொட்டுப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை கொட்புற்றிட நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவல பெருமாளே என்று அந்த பாடல் முடியுது. பாருங்க, 1000 ஆண்டுகள் ஆயிடுச்சு இதை எழுதி. இதற்கு இணையான ஒரு சந்த பாடல், இதற்கு இணையான ஒரு அற்புதமான மருத்துவ பாடல் உலகத்திலே இல்லை. விஞ்ஞானம் எவ்வளோ வளர்ந்துருச்சு பாருங்க. நம்ம சேர்மன் சார் இருக்காரு, அவருடைய மகன் நல்லா இருக்கணும்னு முதல்ல நினச்சிருப்பாங்க. அவர்களுக்கு அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு முதல்ல நினச்சிருப்பாங்க. அதற்கு அடுத்த தலைமுறை வரும்போது பேர குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பாட்டனுக்கு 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 பாட்டன் அருணகிரிநாதன். ஒவ்வொரு தலைமுறையும் அடுத்த தலைமுறையை சரியாக செதுக்க வேண்டும் என்கிற ஒரு தெளிவான ஓட்டத்தோடு தெளிவான எண்ணத்தோடு இயங்கி வருகிறது. அப்படி எழுதி வைக்க பாடல்கள் நமக்கு கோடி இருக்கிறது. அதனையெல்லாம் வாசிக்கணும். எதுவுமே நம்மளை தவற வழி நடத்த போகிறது கிடையாது. அவ்வளவு அற்புதமான கருத்துக்கள். தினமும் சொல்லலாம் இந்த பாடலை, நீங்கள் தினமும் சொல்லலாம். தினமும் சொன்னோம் அப்படின்னா நம்முடைய நாபிரல் பயிற்சி, உலகின் தலை சிறந்த நாபிரல் பயிற்சி, உச்சரிப்பு தெளிவாகும். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. அடுத்ததா அழகா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஒரு குழந்தை வளர்கிறது அப்படின்னா அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சியை இருக்கவே முடியாது. ஒரு மாணவன் இருக்கான் அப்படின்னா அந்த மாணவனுடைய வளர்ச்சி தனி மனிதனுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா அவனை நம்பி அடுத்த ஒரு தலைமுறை உருவாகிறது. அந்த தலைமுறையை சரியாக கொண்டு செல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு மாணவனுக்கும் இருக்கிறது. அப்போது வளரும் போதே பொறுப்பாக வளரணும். பெற்றோர்களுக்கு நான் கேட்டுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கைபேசி, முன்னாடி பேசும்போது ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, கைபேசி பயன்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கைபேசி பயன்பாட்டை எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டில் வைக்கிறோம் அப்படிங்கிறது அதை விட முக்கியம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நான் இப்போ இயற்கை மருத்துவம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பேஷண்ட்டை விட அதிகமாக மலேசியா, சிங்கப்பூரில் அதிகம். ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 பேரை பார்க்கணும். எதில் பார்க்க முடியும் அப்படின்னா ஃபோனில் தான். 100 நல்ல விஷயங்கள் இந்த கைபேசியில் இருக்குது. அதே சமயம் 1000 தீய விஷயங்கள் இருக்குது. அந்த 100 நல்ல விஷயங்களை எப்படி தேர்வு செய்வது என்கிற தெளிவு நமக்கு இருக்கணும். அந்த தெளிவு இருந்தால் மட்டும்தான் இந்த தலைமுறையில் நிம்மதியாக வாழ முடியும்.
கைபேசி பார்க்கறதால மட்டும்தான் பிரச்சனையா? கைபேசியை பார்த்தா பிரச்சனைன்னு சொல்கிறோம், பார்க்கறதால மட்டும் பிரச்சனையா? பார்த்தா கண்ணு கெடுதுன்னு சொல்கிறோம், அது மட்டும் தான் பிரச்சனையா? கிடையவே கிடையாது. ஒரு குழந்தை கைபேசியை பயன்படுத்துது அப்படின்னா நேராக வச்சு பார்க்காது, தலையை குனியும். இந்த எலும்புக்கு பெயர் செர்விக்கல் எலும்பு என்று பெயர். இந்த எலும்பு பாதிக்கப்பட்டால் அது நம்முடைய மூளையை பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகள் இந்த முதுகு தண்டுவடத்தின் வழியாகத்தான் உடல் முழுக்க போகுது. தொட்டா எனக்கு தெரியுது அப்படின்னா இந்த ஓட்டம், இந்த நரம்பில் இருக்கக்கூடிய இந்த ஓட்டம் என்னுடைய முதுகு தண்டுவடத்துக்கு போய் அந்த முதுகு தண்டுவடம் என்னுடைய மூளைக்கு செய்தி அனுப்புது. இந்த முதுகு தண்டுவடத்தில் செய்தி தடைபடுது, என்ன நடக்கும்? நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம், பொறுமையாக பதில் சொல்லுவாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயமே எதிரில் இருக்கக்கூடிய நபர்கள் பொதுவாக பொறுமையாக தான் போய் சேரும். எப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது பாருங்க. அப்போது இதில் நம்ம விலக்கி வைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு அருமருந்து தான் கலை. நல்லா பாட ஆரம்பிச்சிட்டோம், நல்லா விளையாடுறோம், நல்லா நடனம் ஆடுறோம் அப்படின்னா நமக்கு கைபேசி பார்க்க நேரமே இருக்காது. நமக்கு எது வரும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கைபேசி பார்க்க நமக்கு நேரமே இருக்காது. ஒருவேளை பார்த்தாலும் தேவைக்கு மட்டும்தான் பார்ப்போம், அதை தாண்டி பார்க்கவே மாட்டோம். அதனால் ஒரு அற்புதமான கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த செந்தில் குழுமத்திற்கும் இது 10 ஆண்டு கிடையாது, இன்னும் 100 1000 ஆண்டாக போகணும், இது 10 கோடி மாணவர்களை தொடரும் என்ற விருப்பத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir, for this inspiring and thoughtful message. Your message has truly motivated and enlightened everyone present here. We are grateful for the time you have taken to be with us today.
M. Ilakkiyavanan. He is BNYS student and diploma holder in acupuncture, currently pursuing his final year at JSS Institute of Naturopathy and Yogic Science, Coimbatore. A multi-talented personality, he is a passionate public speaker, a achiever dedicated to both health and language. He is the author of Tamil book Noi Nalladhu 2023 and the proud recipient of Kavi Murasu Award from the World Tamil Research Institute, Chennai. An alumnus of Senthil Public School, Dharmapuri, batch of 2019 to 21. He also contributed to Tamil literature by coining new Tamil terminologies officially approved by the government of Tamil Nadu. A proud honor at his age.
Of the
Of the